இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப். ஹலோ வியூவர்ஸ், நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் தமிழகத்தில் பாஜக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க உள்ளது. இந்த கூட்டணியில் பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகள் இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தொகுதி பங்கீடு, கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் அவை எப்போது இறுதி வடிவம் பெறும், எப்போது தொகுதிகள் அறிவிப்பு வெளியிடப்படும் என்ற தகவல் தெரிவிக்கப்படாமலே இருந்தது. இந்த நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தையை இறுதி செய்வதற்காக பாஜக தேசிய தலைவர் அமித்ஷா மற்றும் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் இன்று சென்னை வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த தகவலை அக்கட்சி வட்டாரங்களும் மறுக்கவில்லை. அவருக்கு வரவேற்பு கொடுக்கும் வேலைகளில் அக்கட்சியினர் தீவிரமாக வேலை பார்த்து வந்தனர். ஆனால் கடைசி நேரத்தில் அமித்ஷாவின் சென்னை வருகை ரத்து செய்யப்பட்டது. மும்பையில் இருந்து அவர் தனி விமானத்தில் டெல்லி சென்றார். இருப்பினும் பியூஷ் கோயல் இன்று மதியம் சென்னை வர உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே சென்னை கிரவுன் பிளாசா ஹோட்டலில் அதிமுக தலைவர்கள் தற்போது குவிந்துள்ளனர். முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் ஓ பி எஸ், அதிமுக ஒருங்கிணைப்பாளர்கள் வைத்தியலிங்கம், கே பி முனுசாமி மற்றும் பல நிர்வாகிகள் கிரவுன் பிளாசா ஹோட்டலுக்கு வந்துள்ளனர். அவர்களை அடுத்து பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அவரின் மகன் அன்புமணி ராமதாசும் கிரவுன் பிளாசா ஹோட்டலுக்கு வந்துள்ளார். அவர்களுக்கு எடப்பாடி மற்றும் ஓ பி எஸ் இருவரும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதுவரை பாமக அதிமுக கூட்டணியில் சேரப்போகிறது என கூறி வந்தாலும் அதிகாரப்பூர்வமாக யாரும் அறிவிக்கவில்லை. இந்த நிலையில்தான் இரு கட்சிகளும் தற்போது வெளிப்படையாக கூட்டணி குறித்து பேசி வருகின்றனர். கூட்டணி குறித்து பேசியதும் இரு கட்சிக்கு இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. தொகுதி பங்கீடுகள் இறுதி செய்யப்பட்டு அதற்கான ஒப்பந்தத்தில் அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி, ஓ பி எஸ் மற்றும் கட்சி ஒருங்கிணைப்பாளர்களும், பாமக சார்பில் ராமதாசும் அன்புமணி, ஜி கே மணி உள்ளிட்டோரும் கையெழுத்திட்டனர். இந்த சந்திப்பும் அமைச்சர்கள் ஜெயக்குமார், வேலுமணி, தங்கமணி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். மேலும் பாமகவுக்கு ஏழு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஒப்பந்தம் கையெழுத்தானது பின் இரு கட்சி தலைவர்களும் செய்தியாளர்களை சந்தித்தனர். சந்திப்பில் முதலில் பேசிய ஓ பி எஸ், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாமக மெகா கூட்டணியாக இணைந்து தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் போட்டியிட முடிவு செய்துள்ளோம். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் பாமகவுக்கு ஏழு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மாநிலங்களவையில் இரு இடமும் பாமகவுக்கு ஒதுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் காலியாக உள்ள இருபத்தோரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அதிமுகவுக்கு பாமக ஆதரவளிக்கும். இதற்கான ஒப்பந்தத்தில் ராமதாஸ், அன்புமணி, எடப்பாடி உள்ளிட்டோர் ஏகமனதாக கையெழுத்திட்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார்.